காவச்சேரி பல்லாயிரம் மக்கள் ஒன்று கூடி மிகப்பெரிய அளவில் நடத்தும் திருவிழா பூரம். யானைகள், விண்ணதிர பட்டாசுகள் என மிக பிரம்மாண்டமாக நடக்கும் இந்த கோவிலோட வரலாறு தேடி போகும்போது எந்த ஒரு பதிவுமே நான் பார்க்க முடியல. ஏறத்தாழ முந்நூறு வருடங்களுக்கு மேல் பழமையான இந்த கோவிலோட வரலாறு, மரபு மற்றும் பண்பாடுகள் எல்லாத்தையும் இந்த ஒரு பதிவில் நம்ம பார்க்க போறோம். நம்முடைய வரலாறு, மரபு, பண்பாடுகள் தான் நம்மோட அடையாளத்தின் அடித்தளம். அதை பாதுகாத்து எதிர்கால தலைமுறையினருக்கு கடத்துவது தான் நம்மோட தலையாய கடமையாகும். இது tamil decodes வழங்கும் the temple tales. Kavassery Parakkattu Sri Bhagavathi Amman கிட்டத்தட்ட முந்நூறு வருடங்களுக்கு மேல் பழமையான, அதாவது பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு கோவில். இங்கு இன்றளவும் பாரம்பரியமாக மிகச் சிறப்பாக கொண்டாடப்படும் ஒரு திருவிழா அப்படின்னா அது பூரம் தான். காவச்சேரி தற்போது பார்ப்பது போல் இல்லாமல் நெல்லித்தரா, ஓட்டுப்பேரை, ஈஸ்வரபட்டர், வெங்கச்சி அல்லது கொங்கலக்காடு, முள்ளக்கல், நானு பட்டர் என ஆறு கிராமங்களாக இருநூறு குடும்பங்களுக்கு மேல் வசித்து வந்த ஒரு இடம். இந்த ஆறு கிராமங்களுக்கும் தனித்தனியாக கிராம தேவதைகள் அல்லது தெய்வங்கள் இருந்துச்சு. அதே மாதிரி இந்த ஆறு கிராமங்களுக்கும் தனித்தனியாக குளங்கள் அப்படிங்கிறது இருந்தது. இந்த ஆறு கிராமங்களுக்கும் பொதுவான தெய்வம் தான் காவச்சேரி பரக்காட்டு ஸ்ரீ பகவதி அம்மன். இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கோலாகலமாக இந்த பூரம் அப்படிங்கிற திருவிழாவை நடத்தி வந்தார்கள். கிட்டத்தட்ட முந்நூறு வருடங்களுக்கு மேலாக இந்த ஒரு திருவிழா இன்றளவும் நடந்து கொண்டுதான் வருகிறது, சில மாற்றங்களுடன் பாரம்பரியமாக. காவச்சேரி கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட வனம் அல்லது தோப்புக்கு அருகில் உள்ள குடியிருப்பு அப்படிங்கிறது அர்த்தம். இங்க பூரம் எந்த அளவுக்கு பிரம்மாண்டமா நடக்குதுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி இந்த கோவிலோட தல வரலாறு அப்படிங்கிறத பார்த்துட்டு வரலாம். மூகாசுரன் எனும் அசுரன் அவனுடைய ஒவ்வொரு துளி ரத்தத்தில் இருந்தும் அசுரன் பிறக்க வேண்டும் என்ற ஒரு வரத்தை வாங்கியிருந்தான். அவனுடைய ஆட்டம் அப்படிங்கிறது தாங்க முடியாமல் போகிற சமயத்துல துர்காதேவி அவனை வதம் செய்ய களத்துல இறங்குறாங்க. அப்படி கொல்ல முயற்சிக்கும் போது அவனுடைய ஒவ்வொரு துளி ரத்தத்தில் இருந்தும் புது புது அரக்கர்கள் அப்படிங்கிறத தோண்டிட்டு இருந்தான். அந்த அரக்கன்ல ஒரு அரக்கனோட பேரு பரா. அந்த பரா எனும் அரக்கனை கொலை செய்த இடம்தான் பரச்சேரி. அந்த பரா என்னும் அரக்கனை கொன்ற பிறகு பரச்சேரியிலிருந்து கூட்டலா என்ற இடத்தில் தங்கியதாகவும், பின் அங்கு மனசாந்தி அடையாததால் தற்போது கோயில் இருக்கக்கூடிய காவிசேரி என்ற இடத்திற்கு உன்னிக்குமாரத்து குடும்பத்திலுள்ள ஒரு பெண் அளித்த தீப்பந்தத்தின் உதவியுடன் வந்ததாக இந்த தலத்தோட இந்த கோவிலோட தல வரலாறு கூறுகிறது. இது போக பல செவிவழி செய்திகளும் பல செவிவழி கதைகளும் இருக்கு. அதுல முதலாவது பள்ளிக்காடி, பறக்காடி, குன்னைக்காடி மற்றும் கோடிக்காடி என நாலு தேவியர்கள் திருவடி என்ற இடத்திலிருந்து தங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு இடத்தை சூஸ் பண்றதுக்காக வருகிறார்கள். அவர்களுடைய நீண்ட தூர பயணத்தின் பிறகு பள்ளிக்காடி தேவிக்கு பருவச்சேரியிலும், குன்னைக்காடி தேவிக்கு தென்னிலாபுரத்திலும், கொடிக்காடி தேவிக்கு வடக்கஞ்சேரியிலும் தங்கி கொண்டார்கள். கடைசியாக பறக்காடி தேவி ஒரு இனக்குழுவினர் தங்கியிருக்கும் ஒரு பகுதிக்கு சென்று ஒரு வீட்டில தங்கினாள். எனக்குன்னு தனியா பூஜை புனஸ்காரங்கள் மற்றும் எனக்குன்னு திருவிழா எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுதலை வைக்கிறாள். அந்த இனக்குழுவினரோட பொருளாதாரம் மிக பெரிய அளவுல இல்லை. இதை அறிந்த பறக்காடி தேவி அவர்களுக்கு குழல் மற்றும் அந்த குழலோட சேர்த்து இசைக்கக்கூடிய சில கருவிகளை அளித்ததாகவும், அந்த கருவிகளை எடுத்துட்டு போகும்போது என்ன நினைச்சிட்டு போங்க அப்படின்னு சொன்னதாகவும் வரலாறு இருக்கு. சிறிது காலம் அங்கு தங்கிவிட்டதன் பிறகு தற்போது இருக்கும் கோவிலுக்கு வந்ததாகவும் ஒரு கதை நம்மளால கேட்க முடியுது. கதை இரண்டு. பறக்காட்டு தேவி அடர்ந்த காட்டு பகுதியில போயிட்டு இருக்கும்போது மிகவும் சக்தி வாய்ந்த ரக்ஷா அணிந்த ஒரு மந்திரவாதி தேவியை சந்தித்தான். அவன் தேவியை மிரட்டி தான் வைத்திருந்த மீன் கூடையை எடுத்துக்கொண்டு தன் கூட வரும்படி மிரட்டினான். அவன் அணிந்திருந்த சக்தி வாய்ந்த அந்த ரக்ஷாவின் காரணமாக தேவியினால் எதுவும் செய்ய இயலாத சூழ்நிலையில் அவனுடைய செல்கிறாள். அவன் குளங்கரா இல்லத்தைச் சேர்ந்த சாத்து அம்மாமன். இந்த சாத்து அம்மாமன் எப்பவும் போல மீன்பிடிக்க செல்லும் போது அவனுடைய ரக்ஷா அப்படிங்கிறது, அதாவது அந்த சக்தி வாய்ந்த ரக்ஷா தொலைந்து விடுகிறது. இந்த ஒரு நிலையை பயன்படுத்தி தேவி அவனை பதினெட்டு துண்டுகளாக வதம் செய்து பிரித்து வீசியதாக செவிவழி செய்திகள் நம்மளால கேட்க முடியுது. இதன் பிறகுதான் தற்போது கோவில் இருக்கும் இடத்துல கோவில் கொண்டதாக நம்மளால செய்திகள் கேட்க முடியுது. இந்த ஒரு கோவிலுக்கு பாலக்காட்டு மன்னர் சாப விமோச்சனம் பெறுவதற்காக மற்றும் பூஜைகள் பிற செயல்கள் செய்வதற்காக பறக்காடி தேவியின் பேர்ல கிட்டத்தட்ட ஆயிரம் ஏக்கருக்கு மேலான நெல் வயல்கள், இடங்கள் அப்படிங்கிறது தானமாக அளிக்கப்பட்டது. சிறிது காலம் கழித்து அரசன் திருவடி கோடநாத நாயக்கருக்கு இந்த இடத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை அளித்தான். இதன் பிறகு முள்ளக்கால் கிராமமான பட்டாளியிடம் ஒப்படைக்கப்படுகிறது. இந்த நிர்வாகங்கள் எல்லாம் முடிந்ததன் பிறகு கேரள அரசாங்கம் இந்த கோவிலை கையகப்படுத்துகிறது. இதன் பிறகு கேரள தேவசம் போர்டால் தற்போது வரைக்கும் நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. இந்த கோவிலுக்கு என்று இருந்த ஆயிரம் ஏக்கர் நிலம் நிலச்சட்டத்தின் காரணமாக பல்வேறு பொதுமக்களுக்கு பிரிந்து செல்கிறது. தற்பொழுது கோவில் இருக்கும் இடத்திற்கு மிக அருகாமையில் புனிதமான காயத்ரி நதி ஓடுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த ஆறு கிராமங்களில் மூன்று கிராமமான நெல்லித்தரா, ஓட்டுப்பேரை, ஈஸ்வரப்பட்டர் கிராமம், காவசேரி ஒன்று எனவும், வெங்கச்சி அல்லது கொங்கலக்கோடு, முள்ளக்கால், நானுப்பட்டர் கிராமம், காவசேரி இரண்டு என்ற பெயரிலும் நிர்வாக அமைப்பிற்காக மாற்றப்பட்டுள்ளது. இந்த கோவில மிக சிறப்பாக நடப்பது பூரம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த பூரம் கிட்டத்தட்ட ஏழு நாள் பண்டிகைகளாக, அதாவது தமிழ்நாட்டில் ஒரு அம்மன் கோவில ஏழு நாள் திருவிழாவாக இருக்குமோ அதே போலதான் அங்கேயும் செலிப்ரேட் பண்றாங்க. இந்த கோயில ஆண்டுதோறும் பங்குனி மாதம் மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் துவங்கி பூரம் நட்சத்திரம் வரையிலான ஏழு நாட்கள் திருவிழா அப்படிங்கிறது நடக்குது. இந்த ஒரு விழாவில் அம்மனால் அளிக்கப்பட்ட சாத் சாத்து அம்மாமனின் உடல் விழுந்ததாக சொல்லப்படும் இடங்களில் எல்லாம் கொடிமரங்கள் அப்படிங்கிறது நடுறாங்க. அந்த கொடிமரங்கள் இருக்கும் அனைத்து இடங்களுக்கும் குளங்கரா இல்லத்தைச் சேர்ந்த பெண்கள் தேவியோட சிலையை கொண்டு சென்று சாத்து அம்மாமனோட செயல்பாட்டிற்கு பரிகாரமாக வழிபடும் ஒரு நடைமுறையை இன்றளவும் கொண்டிருக்கிறார்கள். இதில் ஏழாவது நாள் தான் யானை, பஞ்சவாத்தியம், தயம்பாகா அதாவது செண்டை மேளம், பட்டாசு என கோலாகலமாக திருவிழா அப்படிங்கிறது நடக்குது. இதில் காவசேரி, கலினி மற்றும் வவில்யாபுரம் என மூன்றாக பிரிந்து மிக சிறப்பாக அதை கொண்டாடுகிறார்கள். இந்த திருவிழாவில் கடைசி நாளான ஏழாவது நாள் மரத்தாலான குதிரை ஒன்று மிக சிறப்பாக அலங்காரம் செய்யப்படுகிறது. மூன்று பகுதி மக்கள், அதனால மூணு குதிரைகள். பூரம் பட்டாசு வெடிப்பதற்கு முந்தைய நாள், அதாவது ஆறாவது நாள் குதிரைகள் அலங்கரிக்கப்படுகிறது. ஏழாவது நாள் அலங்கரிக்கப்பட்ட குதிரைகள் மேல தாளங்களுடன் ஆடி அசைந்து உலா அப்படிங்கிறது வரும். இந்த குதிரை மிகவும் புனிதமாக பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு குதிரையை சுமந்து செல்ல விரதம் அப்படிங்கிறது கடைபிடிக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இது அவர்களுடைய பெருமை, ஒற்றுமை மற்றும் கலாச்சாரத்தின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. குதிரை அப்படிங்கிறது போர் விலங்குல ஒண்ணு. பராசக்தி போன்ற உக்கிரமான தெய்வங்களுக்கு குதிரை ஒரு வாகனமாகவும் இருக்குது. அதே சமயத்துல இங்கிருக்கும் மக்களால் நம்பப்படும் ஒரு விஷயம், இந்த மரக்குதிரைகள் தீய சக்தியிடமிருந்து தேவியை காப்பதற்காக உருவாக்கப்பட்ட புனிதமான போர் வீரர்கள் அப்படிங்கிறது தான். இவ்வாறு அலங்கரிக்கப்பட்டு உலா வரும் குதிரையோட பாகத்துல ஏதாவது சேதாரம் அப்படிங்கிறது ஏற்பட்டால் ஏதோ ஒரு தீங்கு வரும் அப்படிங்கிறது இவர்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. கேரளால யானைகள் இல்லாத கோவில்கள் அப்படிங்கிறது மிக அரிதாக தான் பார்க்க முடியும். தமிழ்நாட்டிலையும் அதே ஒரு நிலை தான் இருந்துட்டு வருது. யானைகள் இந்து மக்களோட கலாச்சாரத்துல, பண்பாடுல, அதே மாதிரி சடங்குகளை மிக முக்கியமான ஒரு பங்கு அப்படிங்கிறது வகிக்குது. இங்க இருக்கும் தெய்வம் அல்லது தெய்வத்தோட உருவம் அலங்கரிக்கப்பட்ட யானையின் மீது வைத்து குடைகள், மயில் இறகுகள் என ராஜ மரியாதையுடன் அழைத்து வருவார்கள். பூரம் இரவுல ஒன்பது யானைகள், மறுநாள் அதாவது பூரம் முடிஞ்ச மறுநாள் ஐந்து யானைகள் கோவிலோட தெய்வத்தை வழிபட்டு வரும் என்பது இவர்களோட ஐதீகமாக இருக்கு. வெடிக்கட்டு இந்த பூரம் திருவிழாவோட மிக முக்கியமான அங்கமாக இருப்பது இந்த வெடிக்கட்டு அல்லது பட்டாசு வெடிக்கிறதுன்னு கூட சொல்லலாம். அங்கு வெடிக்கப்பட்ட பட்டாசுகளோட ஒரு சில காட்சிகள் இதோ. கிட்டத்தட்ட முன்னூறு ஆண்டுகளுக்கு மேல் கொண்டாடப்படும் இந்த பூரம் திருவிழா பூரம் நட்சத்திரம் ஆரம்பிக்கும் அந்த காலை முதல் தொடங்கி மறுநாள் காலை வரை விடிய விடிய இடையிடையில் பட்டாசுகள் விண்ணதிர வெடிக்கப்படும். இங்க ஒளியும் ஒளியும் ஒரு புனிதமாக கருதப்படுகிறது. இங்கு ஒளியும் ஒளியும் பூ அர்ப்பணிப்பது போல தெய்வத்திற்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. இங்கு பட்டாசிலிருந்து வெளிவரும் ஒவ்வொரு நெருப்பும் ஒரு ஒரு அசுரனை கொல்வதற்கு சமம். இந்த வதம் அப்படிங்கிறது முடிஞ்சதுக்கு அப்புறமா விண்ணதிர தெய்வத்தை வரவேற்கும் விதமாக இந்த பட்டாசுகள் அப்படிங்கிறது வெடிக்கப்படுகிறது. மேலும் இந்த ஒரு பட்டாசுகள் வெடிப்பதனால தீய சக்திகள் அந்த ஒரு இடத்திலிருந்து விரட்டப்படுவதாக அந்த மக்களோட நம்பிக்கை. என்னதான் அந்த ஒரு திருவிழாவுக்கான பட்ஜெட் அப்படிங்கிறது கம்மியாக இருந்தாலும் இந்த பட்டாசு வெடிக்கிறது அல்லது வெடிக்கட்டு அப்படிங்கிறது நிறுத்துறது கிடையாது. இந்த ஏழு நாள் திருவிழாவில் பல கலாச்சார நிகழ்வுகள் இடையிடையில் நடத்தவும் படுகிறது. இந்த விழா என்னதான் இந்து மரபுகளை மையமாக கொண்டு நடைபெற்றாலும் பல்வேறு நம்பிக்கைகள் மற்றும் பின்னணியை கொண்ட மக்களோட பங்களிப்பு அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. அது மட்டுமே இல்லை, எந்தவித பிரதிபலனும் எதிர்பாராமல் தன்னெழுச்சியாக, அதாவது வாலண்டியரா பல நபர்கள் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட், கிளீனிங், லைட்டை செட் பண்றதுல இருந்து பல்வேறு விஷயங்களை செய்து வருகிறார்கள். இங்க கலாச்சாரம், மரபு மற்றும் பண்பாடு எல்லாத்தையும் தாண்டி பொருளாதார ரீதியிலும் அங்க இருக்க மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில நன்மை அப்படிங்கிறது புரிகிறது. உணவகம், பொம்மை கடைகள், பெண்களுக்கான வளையல், கம்மல் என நூற்றுக்கணக்கான கடைகள் அப்படிங்கிறது அங்க போடுறாங்க. இது உள்ளூர் மக்களுக்கு மிக அதிகமாகவும் வெளியூர் மக்கள் சிலருக்கும் மிகவும் பயன்பாடாகவும் இருக்குது. அது போக கோவில் மற்றும் அதை சுற்றியுள்ள இடங்கள்ல அலங்கார வேலைகள், கூட்ஸை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு வர்றது, பேசஞ்சரை கேரி பண்ற ஆட்டோ ரிக்ஷா, டாக்ஸி, பஸ் என பல்வேறு நபர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கு. ஒரு ஒரு கோவில், அதை சுற்றி ஊர், அந்த கோவிலை சுற்றி திருவிழா, அதன் மூலம் கலாச்சாரம், பண்பாடு, உள்ளூர் மற்றும் வெளியூர் மக்களோட பொருளாதாரத்தை உயர்த்துவது, அங்கிருக்கும் அரசாங்கத்திற்கான வருமானம் என பல்வேறு வகையில மிகவும் சிறப்பாக ஒரு கட்டமைப்பு அப்படிங்கிறது கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இது அந்த காவசேரியில மட்டும் கிடையாது, தமிழகத்திலும் பல கோயில்கள் இந்த மாதிரி தான் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. காவசேரி வெறும் ஆரம்பம் மட்டும்தான். த டெம்பிள் டெய்ல்ஸ் அப்படிங்கிற ஒரு பிளேலிஸ்டுக்கு கீழே பல்வேறு கோயில்களோட வரலாறு மற்றும் அங்கிருக்கும் பண்பாடுகள், திருவிழாக்களை பத்தி நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போறோம். ஏனென்றால் நம்முடைய மரபு, வரலாறு, பண்பாடுகள் நம்முடைய அடையாளத்தின் அடித்தளம். அந்த ஒரு அடையாளத்தை பாதுகாத்து எதிர்கால சந்ததியினருக்கு கடத்துவது தான் நம்முடைய தலையாய கடமை. இது போல வேறொரு பதிவில் நம்ம சந்திப்போம். விழிப்போம், நல்ல சமுதாயத்தை நாம் முன்னின்று கட்டமைப்போம். நன்றி, வணக்கம்.
As you fade away. As you fade away.